காட்பாடி அருகே அறுவடைக்கு தயாராக இருந்த 2.5 ஏக்கர் கரும்பு எரிந்து நாசம். மர்ம நபர்களின் கை வரிசையா என போலீசார் விசாரணை. தீ பற்றி எரிந்து புகைமண்டலமாக சூழ்ந்ததால் பரபரப்பு. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த கரிகிரி கம்மவார் புதூர் பகுதியில் வசித்து வருபவர் விவசாயிகள் ராமதாஸ், கிருபாகரன் மற்றும் லட்சுமிபதி என்ற மூன்று விவசாயிகளுக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் 6 ஏக்கர் பரப்பளவில் கரும்பு பயிரிட்டிருந்தனர். இதனையடுத்து நேற்று மாலை அவர்கள் பயிரிட்டிருந்த விவசாய நிலத்தில் இருந்து கரும்புகைகள் பற்றி எரிந்து புகை மண்டலமாக சூழ்ந்துள்ளது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக கரும்பு பயிரிட்டிருந்த விவசாயிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். கரும்பு பற்றி எரிவதை கண்ட விவசாயிகள் அதனை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து உடனடியாக காட்பாடி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் ஒரு மணி நேரமாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். 6 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த கரும்பு பயிர்களில் சுமார் 2.5 ஏக்கர் அளவிற்கு எரிந்து நாசமாகி இருக்கும் என தெரிவித்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து திருவலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்கள் யாரேனும் வேண்டுமென்றே தீயை வைத்தாரா அல்லது எதிர்பாராத விதமாக தீ பற்றி எரிந்ததா என்பதை குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெற்ற பிள்ளைகளைப் போல பார்த்து பார்த்து வளர்த்து அறுவடைக்கு தயாராக இருந்த கரும்புகள் பயிர்கள் எரிந்து நாசமாவதைக் கண்டு உறைந்து நின்ற விவசாயிகளின் நிலை அனைவரின் மனதை உருக்க வைத்தது.
இது ஒண்ணு கத்துக்கிறானு ஊரு படாசி வரைக்கும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்.